வணக்கம் உறவுகளே,
எல்லோருக்கும் வணக்கங்கள்.
இன்றைக்கு வெள்ளிக்கிழமை 27/6/2025 ஆனி 13ஆம் நாள் வலம்புரி நாடு நடப்புடன் உங்களுடன் இணைந்து கொள்வது முருகனும் சின்னாவும் மகிழ்ச்சி.
சின்னாவு
இன்றைய தினம் 27ஆம் தேதி 6ஆம் மாதம் பிறந்த தினத்தை கொண்டாடுகிற எங்கள் உறவுகள் அத்தனை பேருக்கும் எங்களுடைய மனமார்ந்த இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
வாழ்க வளமுடன்.
வாழ்த்துக்கள், வளமுடன் வாழ்க. மற்றும் எங்களுடைய திருமண நாட்களை கொண்டாடுபவர்கள், சுபமுகூர்த்த நாட்களை கொண்டாடுபவர்கள் அனைவருக்கும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு நாங்கள் பொன்மொழிக்கு வருவோம்.
பொன்மொழி இன்றைக்கு எத்தனாம் தேதி? 27ஆ?
27
27ஆம் தேதி ஆயிற்று. வெற்றி பெற வேண்டும் என்று பதட்டம் இல்லாமல் இருப்பது வெற்றி பெறுவதற்கு சிறந்த வழி.
நேற்றியான் போட என்ன, வெற்றி பெற வேண்டும் என்று பதட்டம் இல்லாமல் இருப்பது வெற்றி பெறுவதற்கான சிறந்த வழி.
இரவு சொன்ன விஷயந்தான்.
ஓ, வெற்றி பெறுவோம் வெற்றி பெறுவோம் வெற்றி பெறுவோம் என்று பதட்டப்படாமல் நைஸாக இருந்துட்டு நைஸாக அடித்து போட்டு இருந்துருவோம். அடிச்சா அது வெற்றி தான். என்ன பதட்டப்படக்கூடாது.
இன்றைக்கு அந்த 3 பேர்ட்ட பிறந்த நாளும் போட்டுக்கிறாங்க. வந்தே மாதரம் பாடல் எழுதிய
ஓ, வந்தே மாத அந்த அங்கே இந்தியா தமிழ்நாடு
பங்கிம் சந்திர சட்டர்ஜி பிறந்த தினம்.
சட்டர்ஜி பிறந்த தினம்.
மற்றது இந்திய தடகள வீராங்கனை
இந்திய எங்கட உஷா, பிடி உஷா ஓட்ட வீராங்கனை
பிடி உஷா அவன் பிறந்த தினம். மற்றது ஹெலன் ஹெல்லர் என்ற பிறந்த தினம்.
ஹெலன் ஹெலர் பிறந்த தினம். 3 பேருடைய பிறந்த தினங்களும் என்று கொண்டாடப்படுகிறது. ரைட், எங்களோட உறவுகளோட அவற்றை நினைவுகளை நாங்கள் பகிர்ந்து கொள்வோம்.
பகிர்ந்து கொள்கிறோம்.
ரைட், நாங்கள் என்ன அக்ஷயா போய் கட்டிப்பிடிச்சு கொண்டிருக்கிறேன் நீ
ஓ, அந்த தோல்
அது எரிய போகுது. அக்ஷயா ஸ்பைஸ் யாழ்ப்பாண கரிமிளகாய் தூள்கள் உங்கள் முன்னிலையில் இன்று கனடாவுக்கு ஏற்றுமதி செய்யப்பட இருக்கிறது.
50 கிலோ கேட்டிருக்கணும்.
50 கிலோவுக்கு ஓர்டர் எடுக்கப்பட்டிருக்கிறது. எங்களுடைய கனடா உறவுகள் எங்களுடைய விளம்பரத்தை பார்த்து அங்கிருந்து ஓர்டர் கொடுக்கப்பட்டு அவர்களுக்கு சாம்பிள் அனுப்பப்பட்டு அவர்கள் அதை பார்த்து தங்களுடைய கடைகளுக்காக 50 கிலோ எடுக்க முன் வந்துள்ளார்கள். என்ன
அதில் இருந்தவங்களுக்கு தெரியும் எவ்வளோ தரம் உண்டு.
எவ்வளவு தரம் என்று தெரிய வேண்டும். லண்டன் கனடா போகிறது, அடுத்தது லண்டன், இப்படி ஒவ்வொரு நாடுகளும் செல்வதற்காக தயார் நிலையில் இந்த பொது செய்யப்பட்டிருக்கிறது.
இப்படி
இது வெளிநாடுகளுக்கு அனுப்புவதற்கான பொதியாக பாதுகாப்பாக மிகவும் அழகாக அற்புதமாக பொது செய்யப்பட்டிருக்கிறது.
எப்படி
நீங்களும் வாங்கி ஒரு முறை பாவித்து பாருங்கள். உங்கள் சுவையான உணவை உண்டபின் எங்களுக்கு தொலைபேசியில் எடுத்து செல்லுங்கள். ரைட், நீங்கள் நாட வேண்டிய ஒரே கறிமிளகாய் தூள் அக்ஷயா. என்ன ரைட், செய்திக்கு வருவோம்.
அக்ஷயா?
என்ன, மனித உரிமைகளை பாதுகாப்பதற்கு ஆதரவு.
ஓகே.
ஜனாதிபதியிடம் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர். இவர் ஆள் எல்லாம் விலாசமாக அடிச்சோண்டு வந்து ஜனாதிபதி எல்லாம் சந்திச்சு எல்லாம் சொல்லியிருக்கிறார். சரியோ, இப்போ ஆதரவு தாரன், நீங்கள் ஒன்றும் யோசிக்காதீங்கோ. ஆனால் மனித உரிமைக்கு மட்டும்தான். மனித உரிமை மீறல்களுக்கு சர்வதேசத்தில் உள்நாட்டு பொறிமுறை, ஊடகவியலாளர் சந்திப்பில் மனித உரிமை ஆணையாளர். இதுக்கெல்லாம் நான் பொறிமுறை செய்ய போகிறேன், வெளிநாட்டு பொறிமுறை செய்கிறேன் எல்லாம் சொல்லி போட்டு போகணும். பூனை புறம் மறந்து போகணும். ஏன் அங்கே போய் இறங்கினோடனே போய் தங்கள்ட குடும்பம் தங்கள்ட வேலைன்னு பார்க்க பேருந்து மறந்தார். உரிமை மீறல்கள் குறித்து விவகாரங்களுக்கு தீர்வை காண்பதற்காக சர்வதேச தரத்திலான உள்நாட்டு பொறிமுறையை ஏற்படுத்த வேண்டும் என ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் போல்கர் அழைப்பு விடுத்துள்ளார் சொல்லியிருக்கிறேன்.
உள்நாட்டு பொறிமுறை தான். இந்த வெளிநாட்டு பொறிமுறைன்றதுக்கு இன்மையும் இடமில்லை போல.
உள்நாட்டு வெளிநாட்டு பொறிமுறையெல்லாம் வேண்டாம். குழந்தை உட்பட 3 எலும்புக்கூடுகள் செம்மணியில் மீட்பு.
ம்.
குழந்தை உட்பட 3 எலும்புக்கூடுகள் செம்மணியில் நேற்று கிண்ணவையிலோ அப்போ எடுத்திருக்கிற இங்கே பாரு, எல்லாம் கிடக்கு பார்த்து கிடந்தபடி எல்லாம் வடிவ கிடத்தி தான் தாட்டிருக்கிறாங்களே என்ன, அது ஒன்று ஒழுங்காக செய்திருக்கிறாங்களே என்ன, சுட்டு போட்டு தள்ளி விழுத்தாமல் எல்லாம் படுத்தி வச்சு தாட்டுக்கிறாங்களா அப்படியே இருக்குது பார்த்து. எத்தனை எலும்பு கூடுகள் எல்லாம் கடவுளே. தெல்லிப்பளையில் நீரில் மூழ்கிய இளைஞன் மரணம். நீந்தி கொண்டிருந்த போது வலிப்பு ஏற்பட்டதால் விபரீதம். வலிப்பு ஏற்படுறவன் பேந்தேன் அதுக்கு போய் நீந்துருவான். நீர் தொட்டி, அது நீர் தொட்டி வலி வந்தால் பேருந்து நின்று தாட்டு போடும் இல்லை.
அப்படியும் நடக்குமா?
நீந்தி கொண்டிருந்த இளைஞன் ஒருவர் வலிப்பு ஏற்பட்ட நிலையில் நீரில் மூழ்கி இது நிறைய தனியாக வலி வாரது பயன்தானே.
கதை சரி. தனியாக போய் எங்கேயாவது போய் மாட்டாங்க. எல்லாரும் சேர்ந்து எங்கேயாவது போகணும்னு இல்லை.
எங்கண்ட இவர் எங்கண்ட உறவு எங்கண்ட தம்பியன் ஜொனிൻ്റെ அத்தான் அவரும் அப்படி பலி வந்து தான் அப்படி போனார்.
ஓ, அவருக்கும் அப்படிதானா?
அப்படி அந்த பலி வாராக்கள் கவனமாக இருக்கணும். ஏன்னா தனியாக போனானா ஆக்களோட போனாலும் பலி வந்தால் தெரியாதானே.
ஒன்றும் செய்யல, அது
பலி வாராக்கள் கடல் தொழிலுக்கு போகிறது ஆபத்து தான். அது தெல்லிப்பளையில் நீ அது பார்த்துட்டோம்.
ஆபத்து தான்.
அவர் இதுக்குள்ள நீச்சல் தடாகத்தில் நீந்திக்க வலிப்பு வந்துட்டு. அச்சுவேலி தோப்பு பகுதியில் கிணற்றில் விழுந்து 10 வயது சிறுவன் பலி. அச்சுவேலி.
ஆ.
நேற்று மாலை 4 மணி அளவில் இப்போ எங்கே விளையாடிக்கொண்டு போய் எங்கே விழுந்தாலும் தெரியும். பற்றி 10 வயது சிறுவன் பெற்றார்கள் என்னென்று சொல்கிறது. அச்சுவேலி அரசடி தோப்பு பகுதியைச் சேர்ந்த பிரதீபன் தச்சன் சிறுவன் தனது பேரனுடன் தோட்டத்துக்கு போயிருக்கிறான். பாவி, ஐயோ. நீர் அரைத்து கொண்டு வந்த போது கிணற்றில் கலர் மீன்களை பிடிக்க இவர் முயற்சி செய்துள்ளார். கலர் மீனை அதுக்க விட்டுக்கிறாங்க. வாளினை கிணற்றில் விட்ட பொழுது கயிற்றில் கால் சிக்கொண்டு கிணற்றுக்குள் விழுந்துள்ளதாக விசாரணை தெரிகிறது. அவர் பேரன் கண்டிருக்க மாட்டார். என்ன இவர் தனிரஜன் பேர்.
ம்.
பயங்கரவாத சட்டத்தை ரத்து செய்து கைதிகளை விடுவிக்குக அரசிடம் போல்கர் கோரிக்கை. பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தை ரத்து செய்து நீண்ட காலமாக தடுப்பில் உள்ள கைதிகளை விடுவிக்குமாறு அரசாங்கத்திடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக சொல்லிட்டு உரிமைகள் உயர்த்த கேட்பார். நேற்று வியாழக்கிழமை இலங்கைக்கான தனது விஜயத்தின் முடிவிலாம் சொல்லி போட்டு போயிருக்கிறார். 8-2 சொல்லி போட்டு போட்டார் போடாக்க என்ன ஐயோ போய் ஒரு மாதிரி போச்சு. இதில் எங்கே பார்ப்போம். செய்தியாளர் சந்திப்பில் செய்து இந்த விவகாரம் குறித்து அரசாங்கத்துடன் விவாதித்ததாகவும் அவர் மேலும் கூறியது, பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் நீண்ட காலமாக தடுத்து வைக்கப்பட்டுள்ள கைதிகளை விடுவிக்குமாறும் கூறியதாகவும் அவர் கூறினார்.
நல்ல விஷயம்.
நல்ல விஷயம் நடந்தால் நல்லம். என்ன நடக்காட்டி நாங்கள் என்னப்பா செய்கிறது? நாம் இப்படித்தானே நடக்குது. சொல்வது ஒன்று செய்வதொன்று. எங்களுடைய அரசாங்கத்தாலே ஒரு நன்மை வருமென்று தான் நாங்களும் எதிர்பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
ரைட், பார்ப்போம். இது என்னடா செய்திகளை காணாமல் போன ஒரு அலுவலகத்தின் செயற்பாடுகளில் முன்னேற்றம். ஐநா காணாமல் போனோர்கள் பற்றிய அலுவலகத்தில் செயற்பாடுகள் தன்னால் முன்னேற்றத்தை அவதானிக்க முடிந்ததாக அந்த அலுவலக அதிகாரிகளிடம் ஐக்கிய நாடுகள் மனித உரிமை ஆணையாளர் தெரிவித்துள்ளார். எல்லாம் நல்லா இருக்குது, எல்லாம் முயற்சி நல்லா செய்யும் கொண்டு சொல்லி போட்டு போயிருக்கிறார்.
ம்.
போதை எனும் சாக்கடையில் விழாதே, சங்கானையில் நேற்று கவன ஈர்ப்பு. சாவச்சேரியில் தொடர்ச்சியாக அகப்படும் மணல் கடத்தல் டிப்பர்கள் வச்சு குடிச்சு தள்ளுறாங்களோட. மக்கள் வங்கியின் ஏற்பாட்டில் வர்த்தக கண்காட்சி இன்று. கொஞ்ச நாளே தான் திரத்தி திரத்தி பிடிச்சவங்களும் வந்து விட்டுட்டாங்களே என்ன. விளையாட்டுச் செய்திகள். தற்காப்பு கலை போட்டிகளில் 30 பதக்கங்களை வென்று சாதனைப்படுத்த விநாயகபுரம் ஆத்தாக்கா பாடசாலை. டேய், தற்காப்பு கலை போட்டிகளில் 30 பதக்கங்களை பெற்றுதான். மக்கள் சேவைக்காய் நாம் அனைவரும் ஒன்றிணைவோம். பருத்தித்துறை நகர தலைவரின் நன்றி ஃபோல் டக்ளஸ் ஃபோல் அவர் அந்த தவிசாளர். அது என்ன அந்த அரசியல்வாதிகள் இப்படி நிப்பினும் அது இப்படி நிப்பினும், அதே என்ன அப்படி அந்த அரசியல்வாதிகள் இப்படி போஸ்ட் கொடுப்பினும் அது எப்படி கும்பிட்டு போகுது?
<laughs> அதான் போஸ்.
கும்பிட்டானே என்ன மன்னி கொண்டு இல்லை என்னத்துக்கு செய்கிறதோ தெரியும். ஏன்னா
எங்கே எந்த இடம் இது? ஆனாத்தானாக்கான பாடசாலை
அதுதான் பார்க்குறது. வடமாகாண பாடசாலைகளுக்கிடையில் வடமாகாண கல்வி திணைக்களத்தினால் நடத்தப்படும் மல்யுத்தம், ஜூடோ, தைகுண்டே போட்டிகளில் துணுக்காய் விநாயகபுரம் துணுக்காய் அதுதான் பார்த்து வீரன் தானே இந்த பட 30 பதக்கங்களை பெற்று வரலாற்று சாதனை படுத்துள்ளது.
எந்த துணுக்காய்? ஓகே, அடிச்சு கொண்டு போயிட்டாங்களா அப்படியே அள்ளி கொண்டு.
விளையாட்டு அரங்கில் இப்போட்டிகள் நடைபெறும். முழுக்கள் கொண்டு விட்டாங்க கூட என்ன அவங்கள்ட்ட தான் முழுக்கலும் ஒன்றும் வேறு யாக்கள் எடுக்க இல்லை.
துணுக்காய் துணுக்காய் துணுக்காய்ண்டா கிளிநொச்சியா முல்லைத்தீவா?
துணுக்காய் முல்லைத்தீவு
ஆ, வீரர்கள் தானே எங்களை.
வீரர்கள், வீரம் சிறைந்த மண், வீரர்கள் வாழ்ந்த மண். மலேரியா தொற்றுடன் இதுவரை 15 பேர் அடையாளம்.
மலேரியா பொல்லாத வருத்தம்.
வெளிநாடுகளிலிருந்து நாடு திரும்புவோரால் ஆபத்து. வெளிநாட்டு என்னடா வெளிநாட்டுலாம் நம்ம மலேரியா இருக்கு இல்லை தானே என்ன அங்கேருந்து வாராங்களாலே வருது என்ன சிக்கன் குனியாவும் வருது, மலேரியா வருது.
இலங்கையில் மலேரியா இல்லை தானே? இல்லை தானே இப்போ மலேரியா பொல்லாத வருத்தம்.
ஐயோ அனோப்ளிஸ் நுழம்பு. தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி தபோம் பேகி நாட்டை வந்தடைந்த எங்கே இருந்தீர்களான்? தென்னாப்பிரிக்காவின் முன்னாள் ஜனாதிபதி தபோம் பேகி நேற்று காலை இலங்கைக்கு வந்தார்.
ம்.
இதேவேளை தென்னாப்பிரிக்கா முன்னாள் ஜனாதிபதி இந்த விஜயத்தின் போது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை சந்திக்க உள்ளதுடன் கொழும்பில் இளம் தொழில் முனைவோர் மற்றும் வணிகத் தலைவர்களுடன் கலந்துரையாடலில் ஈடுபடுவார் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஏன் அவர் என்ன தொழிலை பற்றியோ?
என்ன மாதிரி கதைப்போமா போய் இப்போ அவளோட?
ஜனாதிபதி மன்னிப்பின் கீழ் விடுதலையான முன்னாள் அமைச்சரின் மனைவி மற்றொரு மோசடி அம்பலம். ஐயோ, முன்னாள் அமைச்சர் மில்ரோய் பெர்னாண்டோவின் மனைவி மேரி ஜூலியட் மோனிகா பெர்னாண்டோவின் விடுதலையும் சர்ச்சைக்குரிய ஜனாதிபதி மன்னிப்பின் கீழ் மேற்கொள்ளப்பட்டது.
ம்.
அப்படி 5வது 6வது தலைவர் அப்படி விளையாட்டை பற்றியே.
அப்படி விளையாடு.
பதவி நீக்கம் செய்யப்பட்ட சிறைச்சாலைகள் ஆணையாளர் துசார உபுதெனியவின் வழக்கு கொழும்பு நீதிமன்றத்தில் நேற்று முன்தினம் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த விடயம் வெளிப்படுத்தப்பட்டது. 2 பெண்களை கடத்தி கொலை செய்ததற்காக அவருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. எனினும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிடமிருந்து ஜனாதிபதி மன்னிப்பை பெற்ற பின்னர் 2009ஆம் ஆண்டு மார்ச் மாதம் மேரி ஜூலியட் மோனிகா பெர்னாண்டோவா விடுவிக்கப்பட்டார். இது எப்படி விளையாட்டு?
அதுவும் மரண தண்டனை விதிச்சாங்களே என்ன நல்ல அரசாங்கங்கள் என்னடா. ஐயோ இப்படி அரசாங்கங்கள் இருந்தாலும் இப்படி இருக்குமே என்ன நாடு.
அப்போ இவங்க சொல்கிற உண்மை என்ன, அவங்க பழைய ஆட்கள் கொஞ்சம் அப்படி விளையாட்டு காட்டி தான் இருக்கேன்.
அப்போ உண்மைதான் என்ன காட்டி தான் இருக்கிறாங்க. அப்போ உள்ளாலே எவ்வளோ நடந்திருக்கு என்ன. நாங்களும்
விசாரணையில் பேய்கள் மாதிரி கேட்டுக்கொண்டு.
வெங்காயம் மாதிரி இப்போ பேப்பர் பார்த்துட்டு மரண தண்டனை விதிச்சாவே இந்த நண்டி கொட்டி இருக்க வேண்டிய உள்ளாலே உங்கள் எங்களுடைய ஆக்கள் எல்லாரையும் வந்து இல்லை என்னத்துக்கு கதைப்பாங்க எல்லாரும் இப்படியே போயிருப்பாங்க.
ம்.
சிறுவருடைய அதிகரிக்கும் தொற்றா நோய்கள் சுகாதார அமைச்சர். ஓ தொற்றா நோய்கள் சிறுவருடைய வருதாம்டாப்பா ஹட்டாவுளே. உணவு நுகர்வில் ஏற்பட்டுள்ள பிரச்சனைகள் இந்த நிலைமைக்கு வழிவகுத்துள்ளதாக அமைச்சின் பாத்தி உணவு கொடுக்குறதெல்லாம் பிரச்சனை. எங்களை கடை சாப்பாடு அதே சின்ன பிள்ளைங்க இப்போ நீரிழிவு மற்ற உயர் அழுத்தம் எல்லாம் சின்ன பிள்ளைகளுக்கு வருதா.
ஐயோ கடவுளே, எல்லாம் பேக்கிங்கப்பா பேக்கிங். ஒரு விஷயம் சொல்லட்டும் ப்ரோ, யாழ்ப்பாணத்தில் எல்லாமே பேக்கிங்க்கு வந்துட்டு.
பேக்கிங்கில் வந்துச்சு. இல்லை இந்த வயிற்றுக்கும் இப்படி ஒரு சிப்பை போட்டு விட்டு விட்டு அந்த சிப்பை திறந்து இப்படி சாப்பாடு டக்குன்னு வச்சுட்டு டக்குன்னு மூடி போட்டு போகலாம். அப்படி அவ்வளோ வேகத்தில் போய் கொண்டு வருது.
நான் நேற்று ஒரு ஆளோட முல்லத்து என்னிடம் அது விஸ்வமடுவா, அப்போ அங்கே இருக்கிற ஆளோட காய்ச்சி நான் என்ன மாதிரி யாழ்ப்பாணம் வர ஐடியா இல்லையானாக்க தம்பி அங்கே காசு இல்லாமல் இருக்கல தம்பி, இங்கே வேலைக்கே போவாடியே நாங்கள் சாப்பிடுவோம்.
ம் ம் ஏன் சாப்பாடு காசு சாப்பிடலாம். சுஸ் அங்கே பன்னீர் வடிவாக இருக்கலாம். கெகிலிய உள்ளிட்ட 12 பேருக்கு குற்றப்பத்திரிகை தாக்கல். இதெல்லாம் இனி என்ன நடக்க போகுது? ஏன்னா சுகாதார அமைச்சர் முன்னாள் செயலாளர் கைது, இடமாற்றம் செய்யப்பட்ட சிறைச்சாலை அதிகாரிகள் எல்லாம் நடக்குது.
ம்.
மாத்தல், விடுதல், அழித்தல் எல்லாம் நடந்துட்டு தான் இருக்குது. முன்னாள் செயலாளர் ஜனகஸ்ரீ சந்திரகுப்த நேற்று காலை இளஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு அதிகாரியால் கைது செய்யப்பட்டார்.
ஆஹா.
வாக்குமூலம் வழங்கி ஆணையத்தின் முன் போயிருக்கிற சர்ச்சைக்குரிய தரமற்ற மருந்துகள் இறக்குமதி செய்த வழக்கில் சந்திரகுப்தா 2023 ஆண்டு கைது செய்யப்பட்டார். அவரோட கேலியோட என்ன ஐயோ. ஈழத்தமிழரை கைவிட்டது போன்று மலையக தமிழரை கைவிடாதீர்கள். ஐநா மனித உரிமை ஆணையாளரிடம் மனோ கணேசன் கோரிக்கை. நல்ல விஷயம் ஒன்று கதைச்சுக்கிறேன். ஈழத்தமிழ் மக்களை கைவிட்டதை போன்று இந்நாட்டில் வாழும் மலையகத்தமிழ் மக்களை நீங்கள் கைவிட்டு விட வேண்டாம் என தமிழ் முன்போக்கு கூட்டணி தலைவர் மனோ கணேசன் ஐநா உரிமை. இது மனோ கணேசன் கொஞ்சம் கெட்டிக்காரன் தான். அவர் கதைப்பார். அன்றைக்கு இவர் அர்ஜுனா எம்பி இந்த இனப்படுகொலை பற்றி கதைக்க இவை அப்படி இல்லை இப்படி இல்லைன்னு எங்களை யாக்கள் கொஞ்சம் பேர் நின்று கதைச்சவையா.
ஆ
மனோ கணேசன் சொன்னா இல்லை இல்லை அவர் சொல்கிற முழுக்க உண்மைதான் சொன்னாரா. அதான் சொல்கிறேன், மனித தமிழனே எனக்கு சப்போர்ட் பண்ணி சொல்கிறேன், எங்களுடைய ஆக்கள் போய் நிற்கிறாங்களே எப்படி இப்படி இதுதான் விளையாட்டு.
எப்படி விளையாட்டு
பேருந்து கட்டணங்கள் 2.5 வீதத்தால் குறைப்பு, போக்குவரத்து ஆணைக்குழு தெரிவிப்பு. பேருந்து கட்டணங்கள் குறைக்கணுமாமே, பெட்ரோல் விலை குறைஞ்சிட்டுடா.
என்ன உதறியா பாப்போம்.
குறைக்கட்டும். சூப்பர் பிள்ளைகளோட ஜீரங்கியல். ஐயோ, அமெரிக்காவின் தாக்குதலில் அணுசக்தி நிலையங்கள் கடும் செய்தாங்க, ஒப்புக்கொண்டது ஈரான். இவ்வளோ நான் சென்றிருக்கு.
இந்த குண்டு விழுறது அப்படின்னு பாருங்க, கொட்டுறது தான் குண்டு முளை பொழிகிறன்றது.
ஏதோ சுருட்டு குறைய நம்மளை விழுந்த மாதிரி கிடையாது. சுருட்டு கட்டு கட்டு அறந்தொன்று கலண்டு விழுந்த மாதிரி கிடையாது.
கல ம்.
ஈரான் தனது முக்கிய அணுசக்தி நிலையங்கள் மீது அமெரிக்கா சமீபத்தில் நடத்திய தாக்குதல்களால் கடுமையான சேதத்தை சந்தித்தாக ஒப்புக்கொண்டுள்ளது.
இனி செய்த நேர். இராணுவ செலவீனங்கள் தொடர்பில் நேட்டோ மாநாட்டில் ட்ரம்ப் அறிவிப்பு. இந்த நேட்டோ மாநாட்டை, நேட்டோ நாடுகளை பற்றி தான் நான் ராத்திரி சொன்னேன். இந்த நாடா நாடா கேட்டேன். இப்போ ஞாபகம் நேட்டோ நாடுகள், நேட்டோ மாநாடு நேட்டோ இது நேட்டோன்னு சொல்கிறது 32 நாடுகள் என்ன, 32 நாடுகள் இணைஞ்ச நாடுகள் தான் இந்த நேட்டோ.
ரெண்டு நாடு இருக்குது. நேட்டோ இருக்குது, வார்ஷோ ஒன்று இருக்குது. அது ரஷ்யா அந்த இது வந்து நேட்டோண்டு அமெரிக்கா அப்படி. ம்
ரைட். அணுசக்தி ஏவுகணைகளை உருவாக்கும் பாகிஸ்தான், அமெரிக்கா உளவுத்துறை தகவல். சரி, இப்போ அப்போ பாகிஸ்தானுக்கும் வேறு அடிக்க போகிறாங்க. இப்போ அதுக்கு தான் வழி வகுக்கிறாங்க. பாகிஸ்தானுக்கும் தூங்க போகுது அடி. பாகிஸ்தான் மிகவும் ரகசியமான முறையில் கண்டம் விட்டு கண்டம் பாயும் அணுசக்தி ஏவுகணைகளை உருவாக்கி வருவதாக அமெரிக்க உளவுத்துறை அமைப்பு தகவல் வெளியிட்டு. கொஞ்சம் பார்த்தியோ, அதுக்கு முன்னால் நிற்கிறாங்க, பார்த்தோம் நிற்கிது காட்டா உள்ளே.
ம்
இந்தியாவுக்கு விட்டு விட்டுருவாங்க. இந்தியாவுக்கும் வைக்க தானே பிரச்சனை. நாய் இறைச்சி விற்பனைக்கு தடை விதித்த தென்கொரியா. அப்போ இவ்வளோ விற்றது நாய் இறைச்சி. நாய் இறைச்சி சாப்பிடுடா. நாடு முழுவதும் நாய் இறைச்சியை நுகர்வுக்காக விற்பனை செய்வதை தென்கொரியா தடை செய்துள்ளது. இப்படி இவ்வளோ நாள் நாய் சாப்பிடுவாங்கடா தென்கொரியா. வீட்டு இது என்ன கரைச்சலடா. அப்போ வளர்த்து வளர்த்து அனுப்பியிருக்கான். இதனோட தொடர்புடைய சட்டம் மூலம் 2024ஆம் ஆண்டு வரையப்பட்டு கடந்த ஜனவரி மாதம் பாராளுமன்றத்தில் நாய் இறைச்சி தொழிலில் ஈடுபட்டுள்ளவர்கள் குறித்து தொழில்துறையினர் வெளியேற 2027ஆம் ஆண்டு பிப்ரவரி வரை கால அவகாசம். உன்னடா.
நாய் இறைச்சி வந்தால் தான் இங்கே வந்து வேஸ்ட்டாக இருக்கிறதுகள் வந்து வெளிநாடுகளில் அவங்களோட டேஸ்ட்டாக இருக்கும்.
ஓ என்ன 3000 கார்களுடன் தீப்பிடித்த சரக்கு கப்பல் கடலில் மூழ்கியது. ஒரு காரையாக தான் தாங்கள் எங்களுக்கு என்ன. சீனாவின் ஜந்தாய் துறைமுகத்திலிருந்து வட அமெரிக்க நாடான மெக்சிகோவுக்கு மார்னிங் மிடாஸ் என்ற சரக்கு கப்பல் 22 ஊழியருடன் மே 26ஆம் தேதி புறப்பட்டது. இதில் 70 மின்சார கார்கள் உட்பட 3000 புதிய கார்கள் இருந்தன. அமெரிக்காவின் அலாஸ்காவுக்கு தென்மேற்கே 490 கிலோமீட்டர் தூரத்தில் பசிபிக் கடல் சென்ற போது இந்த கப்பல் திடீரென தீப்பிடிச்சு போச்சு, நாசமாக போச்சு, எல்லாம் போச்சு.
எங்கே அனுப்புகிறாங்கன்னு தெரியுதா சைனா? இது ஆ ஏழுமா
அமெரிக்கா இல்லை முடியுமா? கொலம்பியாவில் மண் சரிவு, 25 பேர் இதுவரை உயிரிழப்பு. இயற்கையெல்லாம் துளையுது என்ன.
அமெரிக்காக்கே சைனாக்காரன் கார் அனுப்புகிறாங்கன்னா சைனாவோட விளையாட்டை பாருங்கோ.
ஈரானிய தூதுவர் விஜிதகேரர் சந்திப்பு. ஈரானிய தூதுவரும் எங்களுடைய ஆளும் எங்களுக்கு ஹீரோ விட கூட கதைகளெல்லாம் மாறிக்காச்சு.
ம்
எனக்கு கோவம் இப்போ அவரோட என்ன, நாங்கள் ஒரு ஹீரோன்னு இருந்தாங்களா அண்டை ரெண்டு கதை மாறிக்காச்சு விட்டுட்டே.
இங்கே இன்றொரு தகவலும் ஏற்கனவே வாசித்ததெல்லாம் இல்லை இல்லை இன்றைக்கு ஏற்கனவே வாசித்ததெல்லாம் போட்டு இல்லை முடிஞ்சிடுது போல இருக்குது.
இன்று எல்லாம் கிடக்குது, இன்றைக்கு எல்லாம் முடிப்போமே. கணக்க கிடக்கு.
நான் நேற்று
ஓ அதான் பேப்பரில் கிடக்கு, வாதிக்க கிடக்கு, நாங்கள் வாதியாமல் இருக்கிறோம்.
2 ஏதோ கடந்து போட்டு நான் போல.
யாழ் மாவட்ட கட்டளை தளபதி அரசாங்க அதிபர் சந்திப்பு. அரசாங்க அதிபர் துவங்கிட்டார் என்ன.
ம்
யாழ்ப்பாண மாவட்டத்தின் பாதுகாப்பு படைகளின் கட்டளை தளபதியாக புதிதாக பொறுப்பேற்ற மேஜர் ஜெனரல், இந்த புதுசாக வந்து பொறுப்பேற்ற முப்படைகள் உடனே இவரை வந்து சந்திப்பாங்களோ அரசு அதிபர்.
அரசாங்கம்
அப்போ அவைக்கெல்லாம் பெரிய ஆள் அரசு அதிபர், சும்மா ஆள் இல்லை என்ன.
அப்படி இல்லை, ஒரு சந்திப்பு தானே.
இப்படி இங்கே தான் இப்படி இந்தியாவுடைய இருக்கணுமில்லோ அந்த ஜிஏ தரத்தில் உள்ளவர்கள் இருப்பார்கள் இல்லோ கலெக்டர், அவருக்கும் இந்த அரசாங்க அதிபருக்கும் ஒரே கிரேட் தான்.
அவன் பெரிய ஆ
ஆனால் அங்கே ஒரு அரச சட்டம் இருக்குது, அவர் கலெக்டருக்கெல்லாம் போலீஸ் சூழல் எல்லாம் இயங்கும். இஞ்சி அந்த அதிகாரம் இல்லை.
ஆ இல்லை.
இந்த தமிழ்நாட்டில் இருக்குது அப்படி, இங்கே இருக்குது. ஆனால் அவங்க மரியாதைக்காக வருவாங்க, வந்து எல்லாம் சொல்லுவாங்க. பொறுப்பேற்ற ஜெனரல் KAN Rasikakumara யாழ்ப்பாணம் மாவட்ட அரசாங்க அதிபர் மனா பிரதீபனை நேற்றைய தினம் காலை 9 மணிக்கு மரியாதை நிமித்தம் அரசாங்க அதிபர் அலுவலகத்தில் சந்தித்து கலந்துரையாடினார். இக்கலந்துரையாடலில் யாழ்ப்பாணம் மாவட்டத்தின் அபிவிருத்தி, மீள்குடியேற்றம், மயிலிட்டி துறைமுக அபிவிருத்தி மற்றும் காணி விடுவிப்பு தொடர்பாகவும் அரசாங்க அதிபருடன் விரிவாக கலந்துரையாடினார்.
ம்
இக்கலந்துரையாடலில் மேலதிக அரசாங்க அதிபர் காணி ஸ்ரீமோகன், திட்டமிடல் பணிப்பாளர் ஈனா சுரேந்திரநாதன் மற்றும் உதவி மாவட்ட செயலாளர் ஊனா தர்சினி உடனிருந்தார்கள். இதே இந்த இதுவெல்லாம் கதைப்பினும் இந்த இதை கதைக்கிறீங்க, பூதவஸ்து வாழ்வட்டு அது ஒன்றும் கதையான என்ன குறைஞ்சிட்டானே என்ன?
அதுகள் இப்போ குறைஞ்ச கொண்டு வந்துட்டு தானே, குறைஞ்ச இப்போ.
நீதிக்கான நீண்ட காத்திருப்பு ஆவணப்படம் திரையிடலும் கருத்து பகிர்வு.
ம்
நீதிக்கான நீண்ட காத்திருப்பு ஆவணப்படம். வடக்கு கிழக்கு பயந்து காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவுகளின் சங்கம் ஏற்பாடு செய்த நீதிக்கான நீண்ட காத்திருப்பு எனும் கட்டுப்பொருள் காணாமலாக்கப்பட்டோரின் கண்ணீர் கதை ஆவணப்படம். சின்ன நாங்கள் குறும்படம் தயாரிக்கல, அதோ குறும்படம் தயாரிப்போம் நாங்களும்.
ஓ செய்யலாம்.
இது பெரிய வேலி என்ன எங்களுக்கு.
ஏன்னா விளையாட்டுகள் எல்லாம் இருக்குது. முருகனும் நானும் வாரனா
இங்கே பாரு, காலை 10 மணி வரையில் மன்ன நகர சபை மண்டது. இதெல்லாம் எங்களுக்கு சுசுப்பி என்ன.
ஆக்டர்களையும் எல்லாம் நடிச்செல்லாம் அந்த தெரியுமா, அந்த இதுக்கெல்லாம் பூசுற. அப்போ நீங்கள் ஒரு இதாக நடித்தா இதெல்லாம் பூசணுமா?
ஓ அதெல்லாம் பூசணும், அதெல்லாம் இது ஓ மேக்கப் பண்ணணும்.
முகத்துல தாடி மீசையெல்லாம் மேக்கப்
அது எல்லாம் எங்களுக்கு நாங்கள் எல்லாம்.
விளையாட்டுகள் இருக்குது.
கிளிநொச்சியில் வேக கட்டுப்பாட்டை இழந்து எரிபொருள் பார்வது. நீ அந்த இளந்தறி வர டோப்போல் எல்லாம் வாங்கிட்டான் எனக்கு. நான் அப்படி கதாநாயகனா.
இருக்கு என்ன ரோப்பு இருக்கு, ரோப்பு இருக்கு என்ன அப்படி
ஓ இருக்கு, அதெல்லாம் இருக்கு. வேக கட்டுப்பாட்டை இழந்து எரிபொருள் பார்வது விபத்து கிளிநொச்சியில்.
வர வர இப்போ சனம் 15,000 பேருக்கிட்ட எல்லாம் வருதுன்றா இப்போ எங்களை பார்த்து கொண்டு இருக்கிறாங்களோ நாங்கள் ஏமாத்த இயலாது இல்லை.
ஓ எங்கள்ட ஏமாத்தலால். இலத்திரனியல் வெள்ளைப்பிரம்பு அறிமுகம். வவுனியா தமிழ் மத்திய மாத்தியத்தில் மாணவர்களுக்கு ஆளுநர் பாராட்டு. எல்லாம் போட்டு
அதோட எங்களை நம்பி நிற கொஞ்சம் பேர் கண்டது கடிகளையும் வேண்டி கொண்டு அனுப்பியும் விட்டுருக்கணும்.
இருக்கிறோம். அனுப்பி விட்டுட்டு நாங்கள் இங்கே அடிமையாயிட்டோம். இப்போ
செய்யலையே வேணும்.
காங்கேசந்துறை கொழும்பு கட்டுகதி புகையிரத சேவை எதிர்வரும் 7ஆம் தேதி முதல் தினசரி. காங்கேந்திர கொழும்பு கட்டுகதி புகைது. கரைதுறை பற்றி பிரதேச சபை தமிழரசு கட்சி வசமானது. தவிசாளர் சின்னராசா லோகேஸ்வரன். தொண்டைமனாறு கடலில் விடப்பட்டது செம்மணியில் ஏற்றப்பட்ட அணையா விளக்கு அங்கொண்டு விட்டு இருக்கிறாங்களே.
ஆ
துணுக்காய் பிரதேச சபையில் அவனோட தமிழரசு கட்சி ஆட்சி. இதான் எல்லாம் பிரச்சனை.
அது அப்படியே மிதந்து மிதந்து எங்கேயும் போகுமாக்குவான்.
அப்படியே போய் அப்படியே போடுவோம், எங்கேயும் கடலில் போடுவோம்.
ஒருக்கா வந்து சைனாலேருந்து, சைனாவே ஏதோ ஒரு நாட்டிலேருந்து வந்தது வரைக்கும்.
சரி வந்தது அந்த அது கப்பல் செய்திகளும் முடிவடைந்தது.
ம்
அந்த அதான் வலம்புரி இப்போ கொஞ்சம் செய்திகளும் குறைஞ்சி போச்சு. என்ன செய்கிறது என்ன? ரைட், நாங்கள் ஆசியத்தில் எங்கே வருவோம் என்ன?
ஓகே.
ஓ இங்கே சேகுவேரான்ற கருத்து தான் போட்டிருக்கு இன்னைக்கு. நீ ஊமையாக இருக்கும் வரை உலகம் செவிடாய்த்தான் இருக்கும். நல்லா இருக்கு. ஊமையாக இருக்கும் வரை செவிடாத்தான் இருக்கு, ஒன்றும் கேட்காதானே. நாங்கள் சொல்லாமல் இருந்தால் கதைக்கணும் கதைக்கணும், என்னென்னாலும் கதைக்கணும்.
எங்களை மாதிரி கதைக்க ஆரம்பிக்கணும். கதைக்கணும் என்ன கதைச்சு கதைச்சு
காசா பணமா கதைச்சு போட்டு போகிறது.
சும்மா வைக்கலாம்.
வெளிநாட்டு நிபுணர் குழு பகுப்பாய்வு செய்ய வேண்டும்.
ம்
இலங்கைக்கு வருகின்ற ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் வோல்கர் செம்மணி புதைகுழி பகுதிக்கு சென்று நிலைமையை அவதானிக்க வேண்டும் என முன்கூட்டியே இவ்விடத்தில் பிரஸ்தாபித்திருந்தோம். சொன்னார் தானே ஆசிரியர்.
ம்
உண்மையில் செம்மணி மனித புதைகுழி உள்ள இடத்துக்கு ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் நேரில் சென்று நிலைமையை கண்டறிந்தமை நீதி கிடைப்பதற்கு நிச்சயம் வழிவகுக்கும். ஓ, அதே நேரம் செம்மணி மனித புதைகுழியில் இருந்து மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகள் தொடர்பில் நிறைவான ஆய்வுகளை செய்வதற்கு நிபுணத்துவம் குழுவை நியமிப்பது கட்டாயமானது. சும்மா விடக்கூடாது. இது விடயத்தில் அனுரகுமார திசாநாயக்காவின் அரசாங்கம் நிச்சயம் கர்சனை கொள்ளும் எனவும் நம்பலாம். ஆம், செம்மணி புதைகுழியில் மனித எலும்புக்கூடுகள் மீட்கப்பட்டது என்ற தகவல் மக்கள் மத்தியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. அதிலும் காணாமல் போனவர்களின் உறவுகள் அதிர்ந்து போயுள்ளன. மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகள் யாருடையவை, எலும்புக்கூடுகளாக மீட்கப்பட்டவர்களின் மரணம் எவ்வாறு சம்பவித்துள்ளது என்ற கேள்விகள் ஒவ்வொருவருடைய மனங்களையும் பிழிந்து கொண்டிருக்கிறது.
இது இப்போ யார்கிட்ட போய் கேட்குறது?
இனிமே அவங்க அரசாங்கம் நினைச்சா பகுப்பாய்வு செய்யலாம் தானே. எலும்புக்கூட்ட பகுப்பாய்வு செய்தால் என்னென்னு சேர்த்துன்னு சொல்லுவாங்களா?
ஆ
என்னென்னு செய்யப்பட்டது, இவர்கள் குண்டு அடிபட்டு செத்திருக்கிறார்களோ அல்ல அடித்து காயப்பட்டிருக்கிறார்களோ அல்லது கற்பழிக்கப்பட்டிருந்தார்கள் என்று பகுப்பாய்வில் தெரியும். எனவே மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகள் மற்றும் தொடர்கின்ற அகழ்வுகளில் மீட்கப்படக்கூடிய எலும்புக்கூடுகள் சரியான ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டு உண்மை கண்டறியப்பட வேண்டும். எனவே இது விடயத்தில் வெளிநாட்டு நிபுணர்கள் அடங்கிய குழு ஒன்றின் கீழ் ஆய்வுக்குட்படுத்தப்படுவது கட்டாயமானது. அதே நேரம் குறித்த இடத்தை ஐநா மனித உரிமைகள் பேரவையின் ஆணையாளர் போல்கர் நேரில் பார்வையிட்டதன் காரணமாக ஐநா மனித உரிமை ஆணையத்தின் மேற்பார்வையின் கீழ் வெளிநாட்டு நிபுணத்துவ குழு மேற்படி செம்மணி புதைகுழியில் மீட்கப்பட்ட மனித எலும்பு கூடுகள் தொடர்பில் பகுப்பாய்வுகளை மேற்கொள்வது சாலை சிறந்தது, நல்ல விஷயம். அது துணை அவர் வந்து ஜோதிச்சு பிறடி போய் பார்த்தா பிள்ளையா போச்சோ, இவங்களை என்னடா அப்படிலாம் கதைக்கிறாங்க. போல்கருக்கு ஜோசினம் வரப்போகுது என்ன இது என்ன கொண்டு போய் மாட்ட போகிறாங்களோ.
வேறு செப்பு தகட்டில் வேறு அலுமினியத்துலேயே செப்பு புள்ளியாக இருக்கும்.
ஓ, அதே மாதிரி அடிச்சு போட்டு கொடுத்துட்டாங்க செப்புல.
ம்
இது விடயத்தில் தமிழ் அரசியல்வாதிகள், தமிழ் சிவில் அமைப்புகள், புலம்பெயர் அமைப்புகள் உச்சக்க குரல் கொடுக்க வேண்டும். பேந்தன் கொடுப்பினவங்களை ஆக்கள் என்ன கொடுக்க பயப்படுகிறோம் என்ன கிடையாது.
கொடுங்க கொடுங்க. ம்
அதே சமயம் கடந்த காலங்களில் ஏற்பட்ட அசம்பாவிதங்களின் உண்மைத்தன்மையை அறிந்து கொள்வதற்கு செம்மணியில் மீட்கப்பட்ட எலும்புக்கூடுகளை சர்வதேச அமைப்பின் முகதாவில் வெளிநாட்டு நிபுணத்துவம் குழு மூலம் ஆய்வுகளை மேற்கொண்டு உண்மைத்தன்மையை வெளிப்படுத்துவது அரசாங்கத்துக்கும் நன்மை பயப்பதுடன் வெளிப்படைத்தன்மைக்கும் அது பேருதவியாக அமையும் என ஆசிரியர் தலையங்கத்தில் அவர் சொல்லியிருக்கிறார். பரவாயில்லை, எங்களுடைய போல்கர் வந்தது ஒரு நல்லதுக்காகத்தான் இருக்க வேண்டும் நினைக்கிறோம். ஒரு நல்லதுக்கு வழிவகுக்க போகுது என்ன.
ம் ராசி வேலைனையும் பார்த்துட்டு பிறகு அங்கால சந்தை விலையையும் பார்த்துட்டு போயிடுவோம்.
ரைட், வந்தால் நல்லதுதான் பார்ப்போம்.
என்ன?
ஓ, ராசி பலனை காண சரி, ராசி பலனுக்கு வருவோம். நாங்கள் வளவனுடைய கருத்துக்கு வருவோம்.
நட்பு என்பது சுக துக்கங்களில் பங்கு கொள்வதாகும். இதைத்தான் நான் நடுக சொல்கிறேன்.
சிலாக்கள் சுகத்தெல்லாம் இந்த பங்கு கொள்வது அது கூடாது.
ஓ, துக்கங்களை பங்கு கொள்ளும் அண்ணன். அது கூட
நீங்கள் சுகத்துக்கு போகாட்டியும் துக்கத்துக்கு போங்க.
நட்புன்றது அதுதானே என்ன அதெல்லாம்.
ம்.
உட்டுக்கை இழந்தவன் கைபோல் அங்கே இட்டுக்கண் களைவதாம் நட்பு.
நட்பு.
வள்ளுவர் அப்பவே சொல்லி விட்டுட்டேன். ரைட். மேஷம் சுப நிகழ்வுகளில் கலந்து கொள்ள அழைப்புகள் வந்து சேரலாம். வழிபாட்டில் ஆர்வம் கூடும். கல்வி நலன் கருதி எடுத்த முயற்சிகள் கைகூடும்.
ம்.
ரிஷபம் பொதுவாழ்வில் மதிப்பும் மரியாதையும் உயரும். தொழிலை விரிவுபடுத்தும் எண்ணம் உருவாகும். நினைத்ததை முடித்து நிம்மதி காணும் நாள். பூசண சுகம் உண்டு. மிதுனம் வீட்டு தேவைகளை நிறைவு செய்யும் எண்ணம் உருவாகும். குடும்ப மகிழ்ச்சி அதிகரிக்கும். நாவன்மையால் நல்ல பெயர் கிடைக்கும். வழிபாட்டில் சிந்தனை மேலோங்கும். கடகம் வழிபாட்டால் ஆனந்தம் காண வேண்டிய நாள். கொடுக்கல் வாங்கல்களில் கவனம் தேவை. பூசண சுகம் உண்டு. எப்படி நடக்கும் என நினைத்த காரியம் நல்ல விதமாக அமையும். எப்படி நடக்குமோ என நினைத்த காரியமெல்லாம் வருமா. சிம்மம் தொழில் ரீதியாக பயணங்கள் இடம்பெறலாம். வழிபாட்டால் மகத்துவம் காண வேண்டிய நாள். கொள்கை பிடிப்பை கொஞ்சம் தளர்த்தும் எண்ணம் உருவாகும்.
ஓகே.
கன்னி பொருளாதார நிலையில் முன்னேற்றம் காணும் நாள். விரதங்களில் நம்பிக்கை கூடும்.
சாப்பிடாம இருக்க வேண்டிய. ஆ.
வருங்கால நலங்கருதி எடுத்த முயற்சிகள் கைகூடும். யோகமான நாள். வெற்றி அடைய இன்றைக்கு நல்ல நாளா.
சூப்பர் நாளா? தூள் பையரோட தெரிய வேண்டிய.
துலாம் சைக்கிள் எடுத்து வச்சுக்கிறேன். சைக்கிளில் சைக்கிளில் வெளியே போகிறேன்,
நேற்று சைக்கிள் இல்லாமல் பின்னால் ஐயோ எந்த சோக கதைகளெல்லாம் கேட்டா.
காற்று போடும். துலாம் தொழில் வளர்ச்சிக்கு வித்திட்டவர்களை சந்தித்து மகிழ்வீர்கள்.
ம்.
தேடி சென்றவர்கள் நாடி வந்து உதவுவர். வழிபாட்டில் ஆர்வம் கூடும்.
யாரோ கண் வச்சுட்டாங்க. ம்.
கண் வச்சுட்டாங்க. நேற்று நீ சோட்டில் போட்டு விட்டா கண் வச்சு விட்டாங்க, காற்று போடுது.
நேற்று போடனாலும் காற்று போயிட்டு பின்னால்.
விருட்சியம் சுணங்கிய காரியங்களில் முன்னேற்றம் காணும் நாள். மதிப்பும் மரியாதையும் உயரும். வெற்றி வாய்ப்புகள் வீடு தேடி வரலாம். ரெண்டு பேருக்கும் மதிப்பு மரியாதை உயரும். எனக்கு சம்பந்தம் இல்லை தானே இது விருட்சியம்.
ம்.
தனுசு மறதியால் சில தொல்கைகள் ஆட்பட நேரிடலாம். திடீர் செலவுகளை சந்திக்க நேரிடலாம். காரிய வெற்றிக்கு இஷ்ட தெய்வத்தை வழிபட வேண்டிய நாள். மறதி மதிய மறதி சில தொல்லைகளிலிருந்து ஆட்பட. இந்த மறதி என்றது இல்லாட்டி மனுஷன் வாழாது. அது தெரியுமா உனக்கு?
கஷ்டம்.
மறக்காட்டி எல்லாம் மறக்கணும், மறந்து வாழணும். மறக்காமல் நினைச்சோண்டே இருந்தோம்னா வில்லங்கங்கள் தான் தரும். தெரியும்.
சரி, ப்ரெஷர் வந்துடும்.
மறதி என்பது மனிதனுக்கு நின்ம முக்கிய தேவை வாழ்க்கையில்.
ம்.
இது சில ஆக்கள் கல்யாணம் கட்டின நடக்கிறதெல்லாம் பேரப்புள்ள பெற்ற பிறகும் கேட்பேன், நீங்கள் அப்படி எனக்கு கண்டைக்கு செய்து நீங்கள் கேட்டால் அவ்வளோ வேதனையாக இருக்கும். என்ன அப்படியெல்லாம் சொல்லப்படாது.
இருக்குது விளையாட்டுகள்லாம் இருக்குது அப்படி. ம்.
மகரம் நட்பு வட்டம் விரிவடையும் நாள். நிம்மதிக்காக ஆலயத்தை நோக்கி அடியெடுத்து வைப்பீர்கள். எதிர்பார்த்த சலுகைகள் கிடைப்பதற்கு வாய்ப்புண்டு.
ம்.
கும்பம் மறைமுக போட்டிகள் மாறும். தன்னம்பிக்கை தொழில்விடும் நாள். ஆரோக்கியத்தை தெளிவு பிறக்கும். நம்பிக்கை நடைபெற கணபதியை வழிபட வேண்டிய நாள். மீனம் பிள்ளைகளின் கல்வி நலன் கருதி எடுத்த முயற்சிகள் கைகூடும். தொலைபேசி வழியில் அனுகூலம் தரும் செய்திகள் வந்து சேரலாம். பெரிய மனிதர்களின் தொடர்புகள் கிடைக்கும். ஓகே, பெரிய மனுஷர் தொடர்பெல்லாம் கிடைக்குமா?
கிடைக்கும்.
நாங்கள் இனி வேலை வீரவாக்கணும். என்ன
விலையை பார்த்து போட்டு வழிகிடுவோம்.
ரைட், நாங்கள் விலைக்கு வருவோம். சந்தைகளின் நேற்றைய விலைக்கு வருவோம். மரக்கறி மருதனாமடம் தான் இன்றைக்கு போட்டிருக்குது. இது போட இல்லையா? இன்றைக்கு திருநெல்வேலி போட இல்லை. கத்தரிக்காய் 250 ரூபா, உருளைக்கிழங்கு 200 ரூபா, பச்சை மிளகாய் 500 ரூபா, தக்காளி 350, மரவள்ளிக்கிழங்கு 300, கோவா 450, கரட் 450. கரட் நல்லா குறைஞ்சிச்சு பார்த்தீங்க, நல்லா அடித்து குடியுங்க.
ம்
பூசணி 160, புடோல் 100, வாழைக்காய் 120, சின்ன வெங்காயம் 150 தொடக்கம் 350 வரையும் இருக்குது. பெரிய வெங்காயம் 180, பாகற்காய் 500, வெண்டைக்காய் 150, கருணைக்கிழங்கு 350, பைத்தங்காய் 400, லீக்ஸ் 350, பீட்ரூட் 400 ரூபா. பார்த்தீங்களா, 400 கரட்டும் 450. அப்போ பரவாயில்லை, ரெண்டும் வாங்கி நல்லா அடித்து குடியுங்கோ.
ம்
நல்லா வெள்ளையாக வாங்கோ, ஃப்ரெஷ்ஷாக வாங்கோ. கறி மிளகாய் 500, முருங்கைக்காய் 1100 குறைஞ்சிட்டு என்னடா. போஞ்சி 650, கத்தரி தம்புள்ள 200, கீரை ஒரு படி 30 தொடக்கம் 100. கீரை படி 30க்கு வந்துட்டு பழையபடி 5 ரூபாய்க்கு வருமோ? 5 ரூபாய்க்கெல்லாம் நாங்கள் வாங்கியிருக்கிறோம். தேசிக்காய் 250 ரூபா, தேசிக்காய் குறைஞ்சிட்டு என்ன இப்போ குளிர் தேசிக்காய் என்ன இப்போ வெக்கதானே குறைஞ்சிட்டு.
ம்
தேங்காய் ஒன்று 180, அது அப்படியே ராசவட்டி 700. இந்த ராசவட்டி குறையுது இல்லை, வாங்கி அவிச்சு சாப்பிடுவோம் மாட்டேன். வெங்காயப்பூ 500, வெங்காயப்பூ லண்டன் 100 ரூபா விலையாக தான் கிடக்கு நடுவு. என்ன அவருக்கு வெங்காயம். முள்ளங்கி 150, பொன்னாங்கானி 50, வல்லாரை 70. பாத்தியா பொன்னாங்கானி இல்லாமல் கீரை வகை மலியுது ஏன் இல்லையா?
ம்
ஈரப்பரை 200 ரூபா, அதுவும் கொஞ்சம் மலிஞ்சிட்டு கட்டவுள் எல்லாம் மலிவாடகை. கீரை இப்படியெல்லாம் வாங்கி வடிவாக சாப்பிடுங்கோ.
சமைச்சு சாப்பிடுங்க என்ன
ஓ, சமைச்சு வீட்டை சாப்பிட்றாங்க, வடிவாக சாப்பிடுங்க. எங்களுக்கும் விட மாட்டா தாங்க ஒரு பாதையில் நாங்களும் சாப்பிடுவோம். சரியோ? அப்போ நாங்கள் அக்ஷயாவை மீண்டும் ஒருக்கா சொல்லுவோம்.
இதையும் சொல்லிக்கொண்டு.
இந்த அக்ஷயாவை இருக்கா காட்டு எனக்கு நான் அந்த விலாசத்தை இருக்கா பார்ப்போம். நான் அன்றைக்கு கொண்ட கொஞ்சம் தான் சமைச்சு அன்றைக்கு எனக்கு ஒரு பேக்கேஜ் தரமானோம். இவை நாங்கள் விளம்பரம் செய்கிறவங்களுக்கு இலவசமாக தருணம் இல்லை. அன்றைக்கார கேட்டிருந்தாங்க கொமிஷன் உங்களுக்கு ஒரு கொமிஷனும் இல்லை, ஒரு காரியம் இல்லை, சும்மா செய்கிறோம்.
ம் ம்
ஏதோ உறவுகள் அந்த இதுக்காக என்ன நட்புக்காக.
எப்படி இருக்குது? ம்
என்ன இது உள்ளீடுகள்?
ம்
சிவப்பு மிளகாய், கொத்தமல்லி, பெருஞ்சீரகம், சின்ன சீரகம், மஞ்சள், கறிவேப்பிலை, கருவா, மிளகு ஆகியவையெல்லாம் கணக்காக. ஆனால் நல்ல வாசம் என்ன அதான் கிடக்கு. எல்லாம் வடிவாக போட்டிருக்கிறார்கள். நந்தாவில் லேனிலே இருக்கிறார்களாம் இவர்கள்.
ம்
தாவடி கிழக்கு கொக்குவில், நந்தாவில் ஒடுங்கை தாவடி கிழக்கு கொக்குவில் இவர்களுடைய நந்தாவில் கோவிலுக்கு இருக்கிற இவர்களுடைய டெலிஃபோனும் போட்டுக்கிறார்கள்.
ம்
077 68 45 450 450 077 68 45 450.
ம்
150 கிராம். இங்கே பாருங்கள், 200 கிராம், 250 கிராம், 1 கிலோ, 500 கிராம் ஒவ்வொரு பாக்கெட்டுகளிலும் இருக்கிறது. இது பெரிய புதுமை. கனடாவுக்கு இது போகிறேன், விசா இல்லாமல் போயினோம் இவையெல்லாம். இவைக்கு விசா இல்லாமல் இவே மாதிரி போகிறோன்னா நாங்களும் போகலாம். ஓ, தூளாகி எங்களை தூளாகி போட்டு தான் போகணும்.
தூளாகி போகல்மடா போகலாம்.
இங்கே ஜூன் மாதம் அந்த இதெல்லாம் போட்டுக்கு டேட்டுகள் எல்லாமே இப்போ பாவனைக்கு உகந்த நாட்கள் இப்போ எல்லாம் போட்டுக்கிறோம். அப்போ சரியான ஒரு தரமாகவும் சரியான ஒரு முறையாகவும் தான் செய்யப்பட்டிருக்குன்னு. ஆனால் சுகாதார முறைப்படி செய்தது நல்ல பேக்கிங் எல்லாம் நல்ல தடிப்பாக இருக்கு.
இங்கே இப்போ உள்நாட்டுக்குரிய ஒரு நார்மல் பேக்கிங் தான் இது.
ஆனால் அதுவும் தரமாக இருக்குது.
வெளிநாடுகளுக்குரியது மாதிரி இதில் நல்லா பேக் பண்ணுறாங்க. சூப்பர் மார்க்கெட்டுக்கும் கூடி போகுது.
வெளிநாடுகளுக்கு போன மாதிரி இது சூப்பர் மார்க்கெட்டுக்கும் போகுது. இதுக்குள்ளே தூளை உள்ளுக்கு ஒரு பேக்கெட் போட்டு இதை பேருந்து இதால் பேக்கெட் பண்ணியிருக்கோம். இல்லை இல்லை, ஒரே பேக்கெட் தான் கவர் பண்ணியிருக்கு.
இல்லை இல்லை, ஒரே பேக்கெட் தான். ஆனால் உள்ளுக்குள்ளே இது இருக்குது, கவர் பண்ணியிருக்கு.
மிகவும் பாதுகாப்பான முறையில் வெளிநாடுகளுக்கு அனுப்புறதுக்கும் கனடா அங்கே கடைக்காரர் ஒரு சாம்பிள் அனுப்புகிறதுக்காக 50 கிலோ கேட்டிருக்கிறார்கள். அங்கே போனோடனே அது பிரபல்யமாக அடுத்த கடைகளிலும் வரும். அப்போ இது அக்ஷயா பெரிய இதாக தான் போக போகுது. என்ன இப்போ பெரிய கம்பெனியாக போகுது இல்லையா? யாழ் கரிமிளகாய் தூள் கம்பெனி லிமிடெட் ப்ரைவேட் லிமிடெடாக வரக்கூடிய ஒரு வாய்ப்பு இருக்குது.
வாய்ப்புகள் இருக்குது.
ரைட், நாங்கள் இத்துடன் விடைபெற்றுக் கொள்வோம். மீண்டும் இரவு வேளை செய்திகளில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இது விடைபெற்றுக் கொள்வார்கள் உங்கள் அன்பின் முருகனும்
சின்ன அவன் போயிட்டு வரோம்.
பாய்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.